இந்தியாவில் சுதந்திர போராட்டம் நடைபெறுகிற காலத்தில் மொழி சிக்கல் என்பது குறித்து நிறைய விவாதங்கள் நடந்தன. நாம் இழந்தது அனைத்துக்கும் முதலாவதாக தாய்மொழி கல்வியைத்தான் காந்தியார் சொன்னார். அந்நியர் ஆட்சி வந்ததால் நாம் பலவற்றை இழந்தோம், நம்முடைய தொழில்களை இழந்தோம், செல்வத்தை இழந்தோம். ஆனால் எல்லாவற்றுக்கும் முதலாவதாக தாய்மொழி கல்வியை இழந்தோம் என்று காந்தி சொன்னார். ஒரு தேசம் என்றால் அதற்கு ஒரு மொழி இருக்க வேண்டும், பொது மொழி இருக்க வேண்டும். தாய்மொழியாக இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை, ஒரு பொது மொழி இருக்க வேண்டும். ஆங்கிலேயர்களுக்கு ஆங்கிலம் இருக்கிறது, ஜெர்மானியர்களுக்கு ஜெர்மன் அல்லது டச்சு மொழி இருக்கிறது. இந்தியாவுக்கு எங்கே உங்கள் மொழி எங்கே இருக்கிறது என்ற கேள்வியை கேட்டார். இங்கே மொழி சிக்கல் எதனோடு குழப்பிக் கொள்ளப்பட்டது என்றால் மதத்தோடு குழப்பிக் கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருடத்தில் நாம் ஏற்றுக்கொண்ட அந்த இந்திய அரசமைப்பு சட்டத்தில் இந்துஸ்தானி ஆட்சி மொழியாக வேண்டும் என்று பேரவையில் பலரும் கேட்டார்கள். கொடுக்கப்பட்ட உறுதிமொழியை எல்லாம் மீறி Hindi in Devanagari script shall be the official language என்று எழுதினார்.